பழனியில் எப்படி மேற்கு பார்த்துருக்காரோ ஒரு எட்நூறு வருடத்துக்கு முன்னாடி இந்த கோயில் வழியாக வந்து மூட்டையில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வந்து எல்லாம் பொய் சொல்லிடுறாங்க. பர்டிகுலராக இந்த டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாமியோட பாதத்தில் வந்து சூரிய வெளிச்சம் வந்து விழுகும். அந்த ஜாதகத்தில் ஏதோ ஒரு செவ்வாய் தோஷம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என் பேர் குருமூர்த்தி. நான் முருகவேலன் யூடியூப் சேனலுக்காக வந்திருக்கோம். ஆன்மீகம் சம்மந்தமான இந்த தகவல் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ப்ளஸ் இதோட ஸ்தல வரலாறு அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஓம் ஹர ஹர நம பார்வதி பதகே ஹர ஹர மகாதேவா. அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம் குருந்தமலை அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்த சன்னதி. பழனியில் எப்படி மேற்கு பார்த்து இருக்காரோ அதே மாதிரி இங்கே முருகன் வந்து மேற்கு பார்த்து கையில் வந்து தண்டம் தரிச்சிட்டு ருத்ராட்சம் தலையில் தரிச்சிட்டு அங்கே எப்படி திருமேனி இருக்குதோ அதே மாதிரி இங்கேயும் திருமேனி வந்து மேற்கு பார்த்து அங்கே திருமேனி இருக்கிற மாதிரி இங்கேயும் ஒரே மாதிரி திருமேனியாக இங்கே அமைஞ்சிருக்குது. அது ஒரு இந்த கோயிலில் வந்து ஒரு சிறப்பாக இருக்கிறது. அந்த முன்னொரு காலத்தில் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு எட்நூறு வருடத்துக்கு முன்னாடி இந்த கோவிலில் வந்து வணிககுல செட்டியார்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்கள் வந்து வியாபாரத்திற்காக மிளகு, அப்புறம் பட்டை, கிராம்பு இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இந்த கோயில் வழியாக வந்து மூட்டையில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்படி ஒரு நாள் அந்த மூட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கும்போது கீழே இளைப்பாறக்காக மரத்துக்கு கீழே வந்து இந்த மூட்டையெல்லாம் போட்டு இளைப்பாந்துருக்காங்க. ஒரு சின்ன பையன் வந்து அந்த மூட்டையில் என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க வந்து நாங்கள் சின்ன பையன் தானே கேட்குறா வந்து எல்லாம் பொய் சொல்லிடுறாங்க. நாங்கள் வந்து தவிடு வச்சுருக்கோம் அப்படின்னு பொய் சொல்லிடுறாங்க.
ஓகே
இவங்களும் அந்த பையனை கேட்டு போயிடுறாப்புல. இவங்களும் கொஞ்சம் நேரம் கழித்து இளைப்பாந்துட்டு அந்த மூட்டையெல்லாம் தூக்கியிருக்கான். தூக்குறோன்னே இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி கனம் இல்லை. என்னடா கொண்டு வந்தது கனம் வந்தது, கனமே இல்லையேன்னு மூட்டையெல்லாம் பிரித்து பார்த்துருக்காங்க.
ஓகே
பிரித்தோன்னே இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஆச்சரியம் என்ன ஆச்சுன்னா, அதில் மூட்டை எல்லாமே தவிடாக மாறிடுச்சு.
ஓகே
இவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. நம்ம சொன்னால் பொய் நம்மளுக்கே வினையாக வந்துருச்சே அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டமாகி எல்லாத்துக்கும் ஒரு தெய்வ பயம் ஏற்பட்டுருச்சு.
ம் ம் ஓகே
அதனால் வந்து எல்லோரும் மனம் உருகி ஆண்டவனை வேண்டியிருக்காங்க.
ஓகே
அந்த சமயத்தில் ஒரு அசரீரி வந்து சொன்ன மாதிரி, இது மாதிரி வந்து நான் தான் வந்தேன் முருகப்பெருமான் இந்த இடத்துல ஒரு கோயில் கட்டுன்னு சொன்ன மாதிரியும், இவங்க தன் தப்பையெல்லாம் உணர்ந்து எங்களுக்கு வந்து மிளகு மிளகு மூட்டையாக மாற்றி கொடுங்க அப்படின்னு சொன்னதாக எல்லாம் வேண்டியிருக்காங்க. அதனால் மிளகு மூட்டையாக வந்து அதெல்லாம் மாற்றி கொடுத்துருக்காங்க. மாற்றி கொடுத்தோன்னே அதை வந்து நல்ல விலைக்கு போயிருக்குது. அந்த வணிககுல தலைவர் பார்த்திங்கன்னா கங்காதரன் செட்டியார் அப்படின்னு ஒருத்தர்.
ஓகே
அவர் தன் சொத்தையே முருகனுக்காக எடுத்த இந்த கோவில் வந்து கட்டினாருங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு வருடம் முன்னாடி நடந்த இந்த கதை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்து இங்கே மேலே வந்து அகஸ்தியர் பூஜை பண்ண க்ஷேத்திரம். அகஸ்தியர் வந்து இங்கே பூஜை பண்ணியிருக்கார்.
ஓகே
அகஸ்தியர் வந்து குரு, குரு இருந்த மலை குருந்த மலை அப்படின்னு சொல்லி பேர் வந்து மருவி வந்திருக்குது.
குருந்தமலை குழந்தை வே வேலாயுத
சாமி சாமி வந்தது அந்த வணிககுல செட்டியாருக்கு வந்து ஆட்கொண்டது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பையன் முருகப்பெருமான்.
ஓகே
அதனால் வந்து வந்தது வந்து குழந்தை வடிவம். அதனால் சாமி பேர் குழந்தை வேலாயுத சுவாமி அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சாமி வந்து அழைச்சிட்ருக்கோம்.
குழந்தை ஓகே
வருஷத்தில் வந்து மார்ச் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பர்டிகுலராக இந்த டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாமியோட பாதத்தில் வந்து சூரிய வெளிச்சம் வந்து விழுகும்.
ஓ சூப்பர்.
எல்லா கோயிலும் வந்து சூரிய அஸ்தமனத்தில் விழுகும். இங்கே வந்து சாமி மேற்கு பார்த்து இருக்கிறதுனால எல்லா கோயிலையும் சூரிய உதயத்தில் விழுகும்.
ம் ம் ம்
இங்கே வந்து சாமி மேற்கு பார்த்து இருக்கிறதுனால அஸ்தமனத்தில் வந்து விழுகும். ஆமாம், அந்த சமயத்தில் வந்து சூரியன் வந்து சாமி வந்து பூஜை பண்ணிட்டு போகிறதாக வந்து ஒரு ஐதீகம்.
ஓகே
அஸ்தமனத்தில் வந்து சூரியன் பூ பூஜை பண்ணிட்டு போகிறதாக ஐதீகம். அனந்தன்னு ஒரு நாகை வந்து சாமியை பூஜை பண்ணி சாப விமோச்சனம் பெற்றதாக சொல்கிறாங்க. அதனால் பெரிய நா ராஜ நாகலிங்கம் இங்கே இருக்குது. அந்த நாகலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமிக்கு வந்து பூஜை பண்ணோம்னா அந்த ஜாதகத்தில் ஏதோ ஒரு செவ்வாய் தோஷம் அந்த மாதிரி ஏதோ ஒரு காரியம் வந்து தடைப்பட்டிருந்தாலும் இந்த நாகருக்கு பூஜை பண்ணி முருகப்பெருமான வேண்டுதல் வச்சுட்டு போனோம்னா இந்த காரியம் வந்து தடை தடைப்பட்ட காரியம் வந்து கைகூடி வரும்னு ஒரு நம்பிக்கை. அதனால் அகஸ்தியர் பூஜை பண்ண க்ஷேத்திரம் அனந்தன் நாக பூஜை பண்ண க்ஷேத்திரம், ஆதவன் பூஜை பண்ண க்ஷேத்திரம். இப்படி வந்து இந்த மூணு இதுதான் வந்து இந்த கோயிலில் வந்து பூஜை பண்ணியிருக்காரு. அருணகிரிநாதர் வந்து கந்தர் அலங்காரத்தில் வந்து நம்ம குருந்தமலையை பற்றி பாடியிருக்கார். திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவிதம் திருமுலைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டிலேறி அருவர் கொங்கை விரும்பி கடலல குன்றல சூரல என விம்மியலும் குருந்தை குறிஞ்சி கிழவன் என்று ஓதும் குவளையமே அப்படின்னு சொல்லி அந்த குருந்தை குறிஞ்சிங்கிற வருது வந்து சுவாமி வந்து குருந்தை அப்படின்னு பேர். குருந்துன்னா குழந்தைன்னு அர்த்தம்.
ஓகே
அதனால் சாமி பேர் குழந்தை வேலாயுத சுவாமி. இது வந்து குருந்தமலை அப்படின்னு சொல்லி இந்த கோயில் வந்து இதோட தல வரலாறு இதாக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்கன்னா காரியம் வந்து நல்லபடியாக கைகூடி வருது. ஏன்னா வந்து இங்கே சாமி வந்து ஏகானந்தமாக இருந்த இடம் குருந்தமலைங்கிற பார்த்தீங்கன்னா இங்கே முருகப்பெருமான் மட்டும்தான் இருக்கார், வேறு யாருமே இல்லை. நாங்கள் கூட வெளியிலேருந்து தான் தங்கியிருக்கோம், இங்கே யாரும் இருக்க முடியாது.
ஓகே ஓகே
பல சித்தர்கள் பூஜை பண்ணியிருக்காங்க.
ம்
அதனால் வந்து இங்கே சாமி வந்து ஏகானந்தமாக இருந்த இடம், வந்து அமைதியாக இருந்து பிரார்த்தனை பண்ணுறதுக்கு அருமையான ஸ்தலம். இதை வந்து மனமுருகி ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணோம்னா அதுக்கு உண்டான பலன் வந்து நிறையாவே கிடச்சிருக்குது.
ஓகே
நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய வேண்டுதல் வச்சுட்டு போனாங்க சாமி, பற்றிய மணி அடிக்குது, அதனால் வச்சுட்டு போன சாமி நல்லபடியாக எங்களுக்கு வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறிருக்கு சாமி. நிறைய பேர் வந்து இங்கே பண்ணியிருக்காங்க. மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை, கிருத்திகை, சஷ்டி, முருகனுக்கு உண்டான எல்லா விசேஷமும் பண்ணிகிட்ருக்கோம்.
அமாவாசை, சஷ்டி.
வாரத்தில் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை பூஜை வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
இந்த செவ்வாய் ஓரை பூஜை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து ஒரு சேவையாக பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
யார் யாருக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, அப்புறம் கல்யாணம் ஆகு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்களுக்கு, வியாபாரத்தில் ரொம்ப நொந்து போனவங்களுக்கு, அப்புறம் மனசில் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி வியாதி ரொம்ப வியாதிப்பட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி செவ்வாய் ஓரையில் வந்து பிரார்த்தனை பண்ணி ஒரு பூஜை பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ஓகே ம்
இது ஒரு சேவையாக பண்ணிகிட்ருக்கு. காலையில் ஆறு டு ஏழரை வந்து செவ்வாய் ஓரை பூஜை பண்ணிகிட்ருக்கோம். அது ஒரு சிறப்பாக இங்கே நடந்துகிட்ருக்குது.
செவ்வாய் ஓரை அப்படின்றது என்ன சாமி?
செவ்வாய் ஓரைங்கிறது பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஒவ்வொரு நாள் கிழமையில் வந்து அந்த காலையில் இருக்கிற அந்த ஒரு ஆறு டு ஏழு ஒரு மணி நேரம் வந்து அந்த செவ்வாய் ஓரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திங்கக்கிழமை தி ஆறு டு ஏழு திங்கள் ஓரை, அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை, புதன்கிழமை புதன் ஓரை அப்படின்னு சொல்லி அந்த ஓரை கணக்கு இருக்குதுங்க.
ம். ஓ, ஆறு டு ஏழு.
அந்த ஓரை வந்து ஒவ்வொரு மணி நேரத்துக்கு அந்த ஓரை ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும்.
ம். ஓகே.
அதில் செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரையில் வந்து பூஜை பண்ணோம்னா, முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணோம்னா நல்ல ஒரு அதில் பிரார்த்தனை வச்சோம்னா நல்ல காரியம் துவங்கினோம்னா மென்மேலும் அது வந்து காரியம் கைகூடி வருது, அந்த அந்த காரியம் வந்து அபிவிருத்தி ஆகுதுன்னு ஒரு நம்பிக்கை.
ம்.
அதில் வந்து நாங்கள் வந்து இதை எடுத்து இங்கே எடுத்து பண்ணிகிட்ருந்தோம். பண்ணிவிட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து நிறைய காரியம் சக்ஸஸ் ஆகிருக்குது. அவங்கெல்லாம் வந்து தங்களை வேண்டுதல் வந்து நிறைவேற்றிட்டு போயிட்டுருக்காங்க. அது ஒரு பூஜையாக நடந்துகிட்ருக்குது. அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பழனியில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இங்கே வந்து ரெண்டு தேர் வச்சுருக்கோம். தைப்பூசத்துக்கு ஒரு தேர், பங்குனி உத்திரத்துக்கு ஒரு தேர்.
ம். ஓகே.
தைப்பூச தேரும் பங்குனி உத்திரம் ரெண்டுமே இங்கே ரெண்டு தேர் தனித்தனியாக இருக்குது. ரெண்டு உற்சவம் இங்கே நடந்துகிட்ருக்குது.
அருமை.
ஆமாம்.
இப்போ பழனி முருகனை பார்க்க முடியலன்னா இங்கே வந்தால் போதும்.
ஆ இங்கே வந்து நம்ம முருகனை பார்த்து தரிசனம் பண்ணிக்கலாம்.
சேம் அதே மாதிரி தான் நான் பார்த்தப்போ ஒரு சிலர் இப்போ இது ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க, பார்த்துருந்தேன்.
ஆ அதே மாதிரி அது எங்கே என்ன சிலை வடிவம் இருக்கோ அதே சிலை வடிவம் தான் இங்கேயும் பழனியில் வந்து இந்த சாமி அங்கேயும் குழந்தை சாமி தான், இங்கேயும் வந்து குழந்தை வேலாயுத சாமி தான் அப்படின்ட்டு.
ஸோ பழனியில் இருக்க மாதிரி அதே மாதிரி ம். ஓகே. குழந்தை வேலாயுத சுவாமி. எனக்கு என்னென்ன சாமி, இந்த காவடி எடுக்கிறாங்க இல்லைங்களா, இந்த காவடி அது அந்த எதனால் அந்த காவடி ரெண்டு பக்கமும் இது பண்ணி அதனுடைய டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல, சொல்லியிருக்காங்க, மறந்துடுச்சு எனக்கு நாளடைவில்.
ஆமாம். சரி.
என்னென்னா அந்த இடம் பெயர்ந்து வரும்போது தன்னுடைய ஒரு சில பொருட்கள் உறுப்புகள் அது மீனிங்காக அந்த காவடிக்கு என்ன அர்த்தம் அப்படின்ட்டு.
இந்த காவடி வந்து எடுத்துகிட்டு வந்து பிரார்த்தனை காவடி. அதாவது பிரா காவடியில் வந்து நிறைய விதம் இருக்குதுங்க.
ம். ஓகே.
பால் காவடி எடுத்துகிட்டு வராங்க, சர்க்கரை காவடி எடுத்துகிட்டு வராங்க, செலுத்து காவடி எடுத்துகிட்டு வராங்க.
ம். ம். இல்லை, இடும்பன் சன்னதின்னு இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா மலையை ரெண்டு பக்கமும் தூக்கிட்டு வர மாதிரி.
ஆமாம், மலையை அவர் தான் வந்து ரெண்டு மலையை தூக்கிட்டு வரார். இந்த இடும்பன்கிறத சுவாமி தான் வந்து ரெண்டு மலையை தூக்கிட்டு வரார்.
ஆ.
ரெண்டு மலையை தூக்கிட்டு வந்து தான் வந்து அகஸ்தியரோட உத்தரவுனால வந்து தூக்கிட்டு வரார்.
ஓகே. ம்.
தூக்கிட்டு வந்து தான் வந்து அங்கே இதில் வைக்கிறார்.
ஓகே.
கீழே வச்சோடனே அது எடுக்க முடியாமல் போயிடுது.
ம்.
அதனால தான் பழனி மலையே உருவாகினதுக்கு காரணமே அதுதான். ரெண்டு மலை இருக்குது, இடும்பன் மலை இருக்கும், பழனி மலை இருக்கும்.
ஆ.
அவர் வந்து ரெண்டு மலையும் காவடியாட்டம் ஒரு குச்சியில் தூக்கிட்டு இப்படி வந்திருக்கார்.
ம்.
அதனால தான் காவடி வந்து உருவானதுக்கு காரணமே அதனால தான்.
Okay okay. ஓ, ரைட் ரைட்.
அதனால தான் வந்து அதை முருகனுக்கு வந்து அந்த மலையே வந்து அந்த காவடி சுமந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுன்னா அது மேலே முருகப்பெருமான் நின்று எல்லாத்துக்கும் வந்து அருள் புரிஞ்சதுனால வந்து நம்மளும் வந்து பிரார்த்தனை காவடி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் அர்த்தமே அதுதான்.
ம். ஓ, காவடி உருவானதுக்கான அர்த்தம் அது.
அது மாதிரி தான் பால் காவடி, தீர்த்த காவடி, பன்னீர் காவடி இந்த மாதிரியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம். பன்னீர் காவடி, தீர்த்த காவடி.
சர்க்கரை காவடி, செலுத்து காவடி இருக்குது. இதில் ஆறுமுக காவடின்ட்டு இருக்குது.
ம். ஓ, சூப்பர்.
ஆறு இதில் தான் செலுத்து காவடி. செலுத்து காவடிங்கிறது ஒவ்வொரு வருஷம் தைப்பூசத்துக்கு புதுசாக பண்ணி அவங்க வேண்டு என்ன காவடி அவங்க வேண்டியிருக்காங்களோ அதை வந்து வேண்டுதல் செலுத்திட்டு கோயிலில் வந்து அதை செலுத்திட்டு போயிடணும்.
ம். ம்.
அது வந்து செலுத்து காவடி.
ம். செலுத்து.
இன்னொன்று வந்து ஆறுமுக காவடின்ட்டு இருக்குது.
ம்.
ஆறுமுக காவடி வந்து முருகப்பெருமான் வந்து ரெண்டு பக்கம் ஆறுமுகம் ஆறுமுகம் மயில் வாகனத்தில் உட்காந்துருக்கிற மாதிரி ஆறுமுகத்தில் அதில் காவடியில் பதிச்சு அது வந்து வருஷ வருஷம் அவங்களுக்கு வந்து ஒரு குருமார்கள் வச்சுங்க அது வந்து மா மாலை அணிவிச்சு அவங்க வருஷம் வருஷம் அது வந்து ஆண்டவன் உத்தரவு படி அதை எடுத்துகிட்டு வர்றாங்க.
ம். ஆ.
அது இன்னும் நடந்துகிட்ருக்கு.
சரி.
ஒவ்வொரு தைப்பூசத்துக்கும் ஆறுமுக காவடி செலுத்துதல் அப்படின்ட்டு நிறைய ஜனங்கள் வந்து முருகப்பெருமான் பக்தர்கள்லாம் வந்து இந்த ஆறுமுக காவடி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க.
ஓகே.
அதை எடுத்து கொண்டாந்து இங்கே செலுத்திட்டு அதுக்கு உண்டான சர்க்கரையோ இல்லை தீர்த்தமோ இங்கே கொடுத்துட்டு அந்த ஆறுமுக காவடி திருப்பி அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓகே. சரி.
எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் பூஜை ரூமில் வச்சு வருஷம் ஃபுல்லாக அந்த ஆறுமுக காவடிக்கு வந்து எப்படி நான் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறோமோ அதே மாதிரி அந்த ஆறுமுக காவடிக்கும் விளக்கேற்றி அதை வந்து வழிபடுறாங்க.
ம். ம்.
இது வந்து அந்த ஆறுமுக காவடிக்கு உண்டான சிறப்பு.
ஓகே, ஓகேங்க. ரொம்ப நன்றி சார். ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
உங்களை சந்தித்ததுமே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதை பற்றின ஒரு சில சிறப்புகள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
பக்தர்கள் அனைவரும் வந்து எல்லோரும் வந்து இந்த முருகப்பெருமானை வந்து இந்த சேனல் மூலிமா வந்து தெரிஞ்சுட்டு வந்து இருந்து முருகப்பெருமானை தரிசித்து எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் மென்மேலும் அவங்க செல்வங்களும் வளங்களும் அப்படின்னு வளரணுன்ட்டு ஆண்டவன்ட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பாக. நன்றி, நன்றி. அந்த அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.